ஹாய், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் மத்தி, நண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரான். இன்றைக்கி ஃபுல்லாக சீ ஃபுட் தான். ஸோ ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எப்படி பண்ணேன் அப்படின்னு காட்டுறேன் வாங்க. இன்றைக்கி வந்து நான் ஆத்தென்டிக் த்ரிஷூர் ஸ்டைல் குழம்பு தான் செஞ்சேன். கொஞ்சம் கூடி அதில் வந்து தமிழ் ஃப்ளேவர் இருக்காது. தேங்காய் பால் ஊற்றி கடுகு வெந்தயெல்லாம் போடாமல் பண்ணுவோம் அந்த சைடு. இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னென்னா, மாங்காயெல்லாம் போட்டு ஃபிஷ் குழம்பு பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஒரு இரும்பன் புளின்னு சொல்லி ஒரு புளி இருக்குது. அந்த இரும்பன் புளி போட்டு பண்ண போகிறேன். அதனால் அதில் மாங்காயும் இல்லை புளியும் இல்லை, இந்த புளி மட்டும் போட்டு பண்ண போகிறோம். ஸோ க்ளீன் பண்ண ஃபிஷ்ஷில் ஒரு பார்ட் எடுத்து fish gravy, I mean fish குழம்பு செய்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். ஒரு பார்ட் வந்து எப்போவுமே நம்ம வறுக்கும்போது கீரல் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு இந்த கீரல் போடுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லா ஃபிஷ்ஷுக்கும் கீரல் போட்டு இது ஃப்ரை பண்ணுறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, வெறும் உப்பு, மிளகா, பெப்பர், மஞ்சள் தூள், அவ்வளோதான். ஸோ ஒரு பிளேட்டில் பெப்பர் கொஞ்சம் தூக்கலாக போட்டு, சில்லி பவுடர் போட்டு, மஞ்சள் தூள் போட்டு, கொஞ்சமாக உப்பும் தேவையான அளவு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இது மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிக்கும் அதில். அதனால் நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி, அப்புறம் எண்ணெயும் அதிகம் பிடிக்காது. ஸோ இதில் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது இல்லையா, அதில் சீக்கிரம் பைண்ட் ஆகணும். ஸோ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம கோடு போட்டு வச்சுருக்க ஃபிஷ்ஷஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டு பெரட்டி எடுத்து அதை பேக் பண்ணி வச்சிட வேண்டியதான். ஏன்னா இதை கடைசியில் தானே பண்ணுவோம். ஸோ மற்றதெல்லாம் பண்ணுற வரைக்கும் இது அப்படியே உட்காந்துச்சுன்னா உள்ளே நல்லா அதோட மசாலா பிடிச்சிக்கும். நான் இதுக்கு பெருசாக வேறு எதுவும் சேர்த்தல. இஞ்சி பூண்டு அதெல்லாம் வந்து மத்திக்கு போட்டால் எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காது. அதனால் நான் எதுவும் பண்ணல. இதை அப்படியே பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட இரும்பம்புளி மரத்துக்கு போய் அவன் வச்சுருக்க புளியெல்லாம் வாங்கிட்டு வருவோம் வாங்க. ஸோ கீழேருந்து பார்த்திங்களா, இதுதான் அந்த புளி. அப்படியே எர்த்தடித்த மாதிரி இருக்கும் வாயில் நம்ம அதை போட்டோம்னா. சின்ன வயசுலேயே இது நிறையா சாப்பிட்ருக்கேன். இப்போல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. குழம்புல போட்டால் மட்டும்தான் பிடிக்கும். ஸோ கிடச்ச வரைக்கும் பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ அதை நாலாக நாலாக வெட்டி நம்ம குழம்புக்குள்ளே போட தயார்படுத்திக்க வேண்டியது தான். ஸோ இந்த குழம்பு பாருங்கள், ஒன் பாட் ஃபிஷ் கறி தான், எந்த பெரிய இதுவும் இல்லை. கொஞ்சம் சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகு இடித்து உள்ளே போட்டிருக்கேன். ப்ளஸ் இந்த இரும்பம் புளியை சேர்த்துக்கிட்டோம். மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் உப்பு, இவ்வளோதாங்க.
அடுத்து நம்ம பண்ண போகிறது கொஞ்சம் பச்சை தேங்காய் எண்ணெயை ஊற்றி நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கை நல்லா தகதகான்னு எரியும். அதையெல்லாம் நம்ம பொருட்படுத்தாமல் நம்ம வீட்டு ஆட்கள்லாம் நல்லா சாப்பிடணுன்னு நினச்சி கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் பாலை எடுத்து உங்கள் கையிலையும் ஊற்றிக்கோங்க, குழம்புலையும் ஊற்றிக்கோங்க. எரியிற கைக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். இதை முடிச்சுட்டு அவ்வளோதாங்க. இதை தூக்கி அடுப்பு மேலே வச்சிட வேண்டியது. இதில் ஒரு நல்லா கொதித்து பச்சை வாசெல்லாம் போனதுக்கப்புறம் அந்த ஃபிஷ்ஷை உள்ளே போட்டுற வேண்டியது. இது நடக்கிற நேரத்தில் நம்ம அந்த பக்கமாக போய் நம்ம அடுத்த ப்ரானுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணி வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா நண்டும் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் ப்ரான் எடுக்க போகிறேன். இந்த ப்ரான் க்ளீன் பண்ணும்போது நிறைய பேர் பண்ணாத ஒரு விஷயம் அந்த டியூப்ஸ் ரெண்டையும் எடுக்கிறது. அதனால நிறைய பேருக்கு ப்ரான் சாப்பிட்டா சேராது சேராதுன்னு நினச்சிட்டு உட்காந்துக்குவாங்க. ஆக்சுவலாக என்னென்னா இந்த டியூப் பார்த்திங்களா மேலே இந்த நரம்பை எடுத்துடணுங்க. அதாவது சாப்பிட்டு வச்சுருக்க ஃபுட்டோட வேஸ்டெல்லாம் அதில் இருக்கும், அழுக்கு. அதுக்கப்புறம் கீழேயும் இருக்கும். சின்ன ப்ரான்ஸுக்கு கீழே அவ்வளோவா தெரியாது, பட் இது வந்து கொஞ்சம் பெருசுங்கிறதுனால கீழேயும் அதுக்கு அந்த நரம்பு இருந்துச்சு. அதை ரெண்டையும் ரிமூவ் பண்ணணுங்க. நம்ம 1 kg PRAN வாங்கினா நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இருக்கிறது வந்து இத்துணூண்டு தான் இருக்கும். அதனால் எனக்கு இது வாங்கினாலும் ஒரு மாதிரி அங்கலாப்பாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒரு மாதிரி ஸ்வீட்டாக இருக்கும்ல. அதனால் என்ன பண்ணிக்கணும், கொஞ்சம் தண்ணி சூடு பண்ணி மஞ்சள் உப்பு ரெண்டும் அந்த தண்ணிக்குள்ளே போட்டு இந்த ப்ரான் அதுக்குள்ளே போட்டு கொஞ்ச நேரம் உட்கார வச்சு வடிகட்டிட்டிங்க அப்படின்னா அந்த ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிற டேஸ்ட் போயிடுங்க. தொக்கெல்லாம் பண்ணும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தால் நல்லா இருக்காதுல்ல, அதனால் இந்த மாதிரி பண்ணிக்குவாங்க. இப்போது இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தாளிக்கிறதும் பார்த்திங்கன்னா த்ரிஷூர் ஸ்டைல் என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் எண்ணெயை ஊற்றி சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் மட்டும் நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் பண்ணிவிட்டு உள்ளே போட்டுருவாங்கங்க. கடுகு வெந்தயம் இல்லை. ஓகே, இன்னொன்று இன்றைக்கி நான் செஞ்ச எல்லாமே தேங்காய் எண்ணெய் மட்டுமே உபயோகப்படுத்தினேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ இது நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. அதை அந்த பக்கம் போட்டு மூடி வச்சாச்சு. அவ்வளோதாங்க, அந்த குழம்பு ரெடி. அடுத்தது நம்ம வந்து நண்டுக்கு வணக்கி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சூடாரி அரைக்கிறதுக்குள்ளே ப்ரான் பண்ணி முடிச்சிடலாம். 3 அடுப்பும் எனக்கு யூஸ் பண்ண பிடிக்காது. நான் எப்போவுமே ஒன்றில் தான் செய்வேன், மிஞ்சி போனால் 2ல் செய்வேன். இப்போ அந்த நண்டுக்கு தேவையானதை நம்ம பார்க்கலாங்க. எண்ணெய் ஊற்றி ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டாச்சு. குருமிளகும் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் உள்ளே பூண்டும் சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கணும். அது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் தக்காளியும் ஆட் பண்ணிக்கணும். இது கூட மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள் மட்டும் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கணும். வணக்கி இதை ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கலாம் சூடாடுறதுக்கு. அது சூடாடுறதுக்குள்ளார நம்ம வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை ஒரு பக்கம் போட்டு ப்ரான் மஞ்சள் தண்ணியில் போட்டோம் இல்லையா, அதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ மறுபடியும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணதை போட்டுட்டு நல்லா வணக்கிக்கணும். இந்த பெரிய வெங்காயம் நல்லா வணங்க ஆரம்பித்ததும் தக்காளியையும் உள்ளே கொட்டி வணக்கி அதில் வந்து நல்லா பெப்பர் கொஞ்சம் தூக்கலாக போட்டேன். பெப்பர், கரம் மசாலா, நான் மிளகாத்தூள் போடல, இன்ஸ்டன்ட் கரம் மசாலா பெப்பர்லேயே காரத்தை கொண்டு வந்தாச்சு. அப்புறம் மல்லித்தூள், அவ்வளோதாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு அந்த ப்ரானையும் இதில் போட்டுட்டு நல்லா மூடி வேக வச்சிடணும். இந்த பக்கம் நம்ம அரைச்சி வச்ச நண்டு ரெடி பண்ணலாம். மறுபடியும் கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெரிய வெங்காயம் வணக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சதை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதித்த உடனே அந்த கழுகி வச்சுருக்கிற நண்டெல்லாம் தூக்கி உள்ளே போட்டு அவனுங்களை இதுக்குள்ளார போட்டு நல்லா புரட்டி எடுத்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சா இவனுங்க நல்லா திக் கிரேவி ஆயிடுவானுங்க. நல்லா குக்காகி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒயிட் ரைஸ், நண்டு கிரேவி, அதுக்கப்புறம் ப்ரான் தொக்கு, அதுக்கப்புறம் கேரளா ஸ்டைல் ஃபிஷ் குழம்பு, அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை. இவ்வளோதாங்க. வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சீ ஃபுட் தான் ஸ்பெஷல்.
ஒரு சண்டேல ஃபிஷ்ஷு, சிக்கன், மட்டன் அப்படி எடுக்காமல் ஒரு வாரம் ஃபுல்லாக சீ ஃபுட், அடுத்த வாரம் ஃபுல்லாக சிக்கன், அடுத்த வாரம் ஃபுல்லாக மட்டன், அதுக்கப்புறம் ஏதாவது வேறு ஒன்று அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா மாதத்தில் ஒரு தடவை தான் நம்ம இவனுங்களெல்லாம் சாப்பிட்ருப்போம். அப்படி யோசிச்சு பாருங்களேன், ஜாலியாக இருக்குல்ல. இனிமேல் அப்படி பண்ணலான்ட்டு இருக்கேன் நான்.